கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்து வந்த பாதையை ஒரு பொழுதுமே மறக்கக்கூடாது. கர்த்தர் நம்மை எப்பேற்பட்ட நிலையிலிருந்து இன்றைக்கு நம்மை உயிரோடு வைத்திருக்கிறார் என்பதனை ஒரு நாளுமே மறக்கக்கூடாது. தாவீது சொல்லுகின்றார் சங்கீதம் நூற்றி மூன்று அதனுடைய இரண்டாவது வசனத்திலே, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று தன் ஆத்துமாவோடு கூட செய்கின்ற விண்ணப்பத்தை பார்க்க முடிகிறது இல்லையா? அன்பு ஜனமே, ஒரு நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கை கண்ணீரின் பள்ளத்தாக்கில் இருந்தது உண்மைதானே. நம்மை அழிக்கும்படி பார்வோன் சேனைகள் வந்தது உண்டு. நம்முடைய பாவங்களின் நிமித்தம் கூட தேவ கோபம் நமக்கு எதிராக எழும்பினது உண்டு. நாம் தேவ சமூகத்திலே மண்டியிட்டு அழுத பொழுது அவருடைய இரக்கத்தினாலே நாம் மீட்கப்பட்டு, நமக்கு எதிரான மனிதர்கள் நம்மை அழிக்க வேண்டும் என்று நின்ற பொழுதும் அவர் கிருபையினாலே நாம் காப்பாற்றப்பட்டு, எத்தனையோ விதமான இல்லாமைகளும் இயலாமைகளும் வறுமைகளும் வியாதிகளும் நம்மை நெருக்கின பொழுது அவருடைய கரத்தினாலே நம்மை மறைத்து அவருடைய இரக்கத்தினாலே நம்மை ஜீவனோடு கூட வாழ வைத்தார் இல்லையா? அதை ஒரு பொழுது என்ன பண்ணக்கூடாது, மறக்கக்கூடாது. இன்னைக்கு எளிமையாக கர்த்தர் செய்த உபகாரங்களையும் அவர் நம்மை நடத்தி வந்த பாதைகளையும் மறந்து விடுகின்றோம் இல்லையா? எங்க வாழ்க்கையை கூட சொல்லணும்னா, என்றைக்கோ தற்கொலை பண்ணியிருக்க வேண்டிய நிலைமை எங்களுடைய வாழ்க்கை. என்னுடன் பிறந்த சகோதரன் மரித்து போன உடனே என்னுடைய பெற்றோர்கள் என்னையும் கூட சேர்த்து நாங்கள் தற்கொலை செய்து விட வேண்டும் இப்பேற்பட்ட ஒரு எண்ணத்துல தான் இருந்தாங்க. வாழ்க்கை முடிந்து விட்டது, இருளாகி விட்டது, தனிமை வந்து விட்டது, எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்க, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு எதுவுமே நமக்கு கிடைக்கல, இப்படியான ஒரு விரக்தியின் மத்தியில நின்ற பொழுது இயேசு தேடி வந்து அவர் கிருபையினாலே அன்றைக்கு தற்கொலை பண்ண விடாமல் ஜீவனோடு கூட காப்பாற்றின இயேசு இன்றைக்கும் அவர் உயிரோடு கூட வாழ வைத்திருக்கின்றார். ஆனால் இந்த இடைப்பட்ட நாட்களிலே வந்த பிரச்சனைகள் அநேகம் உண்டு, போராட்டங்கள் அநேகம் உண்டு, கஷ்டங்கள் வந்ததுண்டு, வியாதிகள் வந்ததுண்டு, பலவிதமான விபத்துகள் வந்ததுண்டு, அழிவின் பள்ளத்தாக்குக்கு நேராக சத்ருவானவன் பலவிதமான போராட்டங்களை கொண்டு வந்தது உண்டு. ஆனால் எல்லா நிலைகளிலும் அவருடைய கிருபை மட்டும்தான் பாதுகாத்து வழிநடத்தி மீட்டெடுத்து ரட்சித்து இன்றைக்கும் ஜீவனோடு கூட நிலைநிறுத்தி இருக்கிறது. அன்பு ஜனமே, நம்முடைய பலத்தினால எதுவுமே இல்லை. நம்ம நம்ம கிட்ட இருக்கிற திறமையினாலேயோ இல்ல நம்ம கூட இருக்கிற மனிதர்களினாலேயோ நம்ம காப்பாற்றப்பட்டிருக்கிறோமா என்று கேட்டா நிச்சயமா இல்லை. கர்த்தர் நம்மை வாழ வைக்க வேண்டும் என்று அவர் சித்தம் கொண்டிருந்தால் அதை யாராலும் என்ன பண்ண முடியாது, மாற்றி அமைக்க முடியாது. அதே நேரத்துல நம்ம என்ன செய்யணும்னா, கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை ஒரு பொழுதுமே மறக்க கூடாது. மனிதன் ஒரு உதவி செய்தால் அந்த மனுஷனுக்கு நம்ம சொல்லுவோம், நாங்க உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம், எங்களுக்கு எவ்வளவு உதவி செய்திருக்கிறீங்கன்னு சொல்லி மனுஷனை நம்ம உயர்த்துகிறோம் இல்லையா? ஒரு மனுஷன் நமக்கு உதவி செய்யணும்னா முதலாவது நம்மை படைத்தவர் நமக்கு தயவு பாராட்டணும். அவருடைய கண்கள்ல நமக்கு தயவு கிடைத்தால்தான் மனுஷங்க கூட நமக்கு உதவி செய்வாங்க. அன்பு ஜனமே, ஆகையினால் சற்று திரும்பி பாருங்க கடந்து வந்த பாதைய. விட்டு வந்த பாவத்தை திரும்பி பார்க்காதீங்க, விட்டு வந்த உலக வாழ்க்கையை திரும்பி பார்க்காதீங்க. ஆனால் தேவன் மீட்டு வந்த பாதையை ஒவ்வொரு நாளும் நினைச்சு பாருங்க. ஒரு நாட்களை நான் எப்படி வாழ்ந்தேன், ஒரு நாட்களை என் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, நான் எப்பேற்பட்ட தீமையான வாழ்க்கையில நடந்தேன், என்னுடைய துன்மார்க்க ஜீவிதம், என்னுடைய தேவனுக்கு சித்தமற்ற பலவிதமான வழிகள், இன்னும் வியாதியின் அனுபவங்கள், வறுமைகள், போராட்டங்கள், துன்பங்கள், ஏமாற்றங்கள், எத்தனையோ விதமான ஆபத்துகள் என்னுடைய வாழ்க்கையில வந்த பொழுதெல்லாம் ஏசப்பா என்னை எந்த அளவிற்கு பாதுகாத்திருக்கிறாங்க. இதை ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்த்தாப்பா, நீங்க செய்த நன்மைகளுக்காக நன்றி, நீங்க செய்த உபகாரங்களுக்காக நன்றின்னு ஒவ்வொரு நாளும் நீங்க சொல்ல பழகி பாருங்க. ஏசப்பா இன்னும் அதிசயமா உங்களை நடத்துவார், இன்னும் அழகாய் உங்களை பாதுகாப்பார், இன்னும் உங்களுக்கான காரியங்களை அவர் செய்து முடிப்பார். எனவே ஆத்துமாவை பார்த்து ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய காரியம், கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீங்க இல்லைன்னா நாங்க நிச்சயமாக இந்த இடத்துல நின்றிருக்க முடியாதப்பா. உங்க கிருபை உங்க இரக்கம் இல்லைன்னா நாங்க இந்த பூமியில வாழவே முடியாது ஆண்டவரே. எங்க கிட்ட எவ்வளவு அப்பா பணம், ஆட்கள், அப்பா செல்வங்கள் இருந்தாலும் அது எங்களை பாதுகாக்க முடியாது. உங்க கிருபை உங்க இரக்கம் இருந்தா மட்டும்தான் அப்பா இந்த பூமியில நாங்க வாழ முடியும். எங்களை நீங்க நடத்தி வந்த பாதைகள் அதிசயமானவைகள், எங்களை தப்புவித்த பாதைகள் அதிசயமானவைகள், எங்களை நடத்தி வந்த விதங்கள் அற்புதமானவைகள். எத்தனையோ நன்மைகளை எங்க வாழ்க்கையில செய்த தகப்பனே, நீங்க செய்த சகல நன்மைகளுக்காக நாங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளிலும் நாங்கள் உமக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாய், உண்மையுள்ள பிள்ளைகளாய், கீழ்ப்படுதலுள்ள பிள்ளைகளாய் வாழும்படிக்கு தகப்பனே நீர் பலன் தர வேண்டும் என்று சொல்லி உம்முடைய தூய கரங்களில் எங்களை வெறுமையாக்கி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.